இந்த யுத்தத்தை கண்காணிக்கக்கூடிய அமெரிக்க அமைப்பு, வாரை கண்காணிக்கக்கூடிய அமெரிக்க அமைப்பு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, நார்த் காசாவுல கஸ்ஸாம் பிரிகேட் ஹமாஸ் மிகவும் வலுவாக இருக்கிறது. இஸ்ரேலோட யுத்தம் பண்றது எங்களுக்கு ஈஸி, பேச்சுவார்த்தை நடத்துறது தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எதை சொன்னாலும் அந்த மரமண்டைகளுக்கு ஏற மாட்டேங்குது. முகம்மது லைஃப் அவர்களை கொன்று விட்டதாக, அழித்து விட்டதாக பல தடவைகள் இஸ்ரேலிய இராணுவம் சொல்லிக் கொண்டிருந்த நிலையில் இன்றைக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு கேட்டா, உலகத்தில் இருக்கக்கூடிய இராணுவங்கள்லேயே இடுப்புக்கு கீழ்ப்பகுதி வேலை செய்யாத, இயங்காத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளபதி முகமது லைஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக நூற்று எழுபத்தி மூன்றாவது நாளாக காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த நூற்று எழுபத்தி மூன்று நாட்களில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஐநாவினுடைய பாதுகாப்பு பொதுச்சபையில் இஸ்ரேல் நடத்துகிற இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும், யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற சீஸ் ஃபயர் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை நாம் அத்தனை பேரும் அறிவோம். சர்வதேச அளவிலே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான குரல்களும் இஸ்ரேலுக்கு எதிரான குரல்களும் வலுத்து வருகிற காட்சிகளையும் நாம் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இப்படியான நேரத்தில் காசா பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இடைவிடாமல் தன்னுடைய தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கிற போது இன்றைக்கும் ஸ்பெயின் சார்பாக காசாவிலே ஏர்ட்ரூப் செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்பெயினால் என்ன பண்றாங்கன்னு கேட்டால், அவர்களுடைய விமானப்படை இன்றைக்கு உணவுப் பொருட்களை வான்வழியாக கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு டன் உணவுப் பொருட்களை வான்வழியாக காசாவுக்குள் நாங்கள் போட்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். இங்க நம்ம ஒண்ணு என்ன கவனிக்கணும்னு கேட்டால், அதாவது ரஃபா பார்டர்ல கிட்டத்தட்ட ஏழாயிரம் ட்ரக்குகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பார்டர் வழியாக உள்ளே அந்த ட்ரக்குகள் அனுப்பப்படுமாக இருந்தால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் பட்டினிச்சாவை எதிர்கொள்ள வேண்டிய தேவையே இருக்காது. ஆனால் ஒருபுறம் குண்டுமழை பொழிந்து அந்த மக்களை கொன்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் பார்டர் வழியாக உள்ளே உணவுகளை அனுப்பாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அதற்கு துணையாக எகிப்தும் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ரஃபா பார்டர் அடுத்த பக்கம், அதாவது ரஃபா பார்டர் இருப்பதே காசா எகிப்து எல்லையில தான். எகிப்து ஒரு போல்டான ஒரு முடிவு எடுப்பாங்களாக இருந்தால் ரஃபா பார்டரை திறக்க முடியும். ஆனாலும் நாங்கள் ரஃபா பார்டரை திறக்க மாட்டோம் என்று எகிப்தும் கராராக இருக்கிற காரணத்தினால ரஃபா வழியாக உணவுகளை உள்ளே கொண்டு வருவதில் பாரிய தடங்கள் இருக்கிறது. அதனால் வான்வழியாக நாங்கள் உணவுகளை போடுகிறோம் என்று அமெரிக்கா, ஜெர்மன், ஸ்பெயின் உள்ளிட்ட பல நாடுகளும் வான்வழியாக உணவுகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது என்ன கேவலமான ஒரு விஷயம் என்று கேட்டால், ஒரு நாடு உள்ள உணவை அனுப்ப மாட்டோம்னு மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறான். அது உள்ள அனுப்புறதுக்குரிய ஏற்பாட்டை செய்யாம வான்வழியாக நாங்கள் உணவு போடுறோம், கடல் வழியாக கொண்டு வருவதற்கு நாங்கள் துறைமுகம் கட்டுகிறோம் என்று சொல்லி அந்த சொல்லுவாங்கல்ல, தலையை சுத்தி மூக்க பிடிக்கிற வேலைன்னு, அந்த மாதிரியான ஒரு வேலையை உலகத்தை ஏமாற்றுவதற்காக இந்த மேற்கு நாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே செய்தாலும் வான்வழியாக போடப்படக்கூடிய நிறைய உணவுகளை என்ன செய்யறாங்கன்னா கடல்ல கொண்டு போய் போடுறாங்க. இந்த காட்சியில நீங்க பார்க்க முடியும், கடல்ல தான் அந்த உணவுகள் போடப்படுகிறது. அதை எடுப்பதற்காக கடலிலே நீந்தி சென்று கஷ்டப்பட்டு தான் அந்த மக்கள் அதையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அதற்கான முயற்சிகளை செய்யும் போது நேற்றைய தினம் ஒரு சகோதரர் தண்ணீரில் மூழ்கி கடலில் மூழ்கி உயிரிழந்தார் என்கிற செய்திகளையும் நம்ம பார்த்திருக்கிறோம். வாழ்வதற்கு ஒருபுறம் குண்டு மழை பொழிகிறது, உண்பதற்கு உணவுகள் இல்லை. அதை எடுக்க வேண்டும் என்றாலும் தங்களுடைய அதாவது வலிமை குறைந்த தாக்குதலில் உணவுகளே இல்லாமல் பட்டினியில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய வலிமையை பயன்படுத்தி கடலில் நீந்தி சென்று அதை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். உணவு கொடுக்கிறோம் என்கிற பெயரில் அதை கஷ்டப்பட்டு நீ எடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கிற ஒரு வேலையைத்தான் இந்த நாடுகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைய தினம் ரஃபா பார்டருக்கு, அதாவது எகிப்துக்கு கத்தார்ல இருந்து கிட்டத்தட்ட அவர்களுடைய விமானங்கள் மூலமாக இருபது டன் உணவுப் பொருட்களை, உதவி பொருட்களை கத்தார் எகிப்துக்கு அனுப்பி இருக்கிறது. கத்தாருடைய விமானம் வந்திருக்கிறது, பாரிய விமானம். அந்த விமானத்தில் இருபது டன் உதவி பொருட்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எகிப்துக்கு எகிப்தை வந்து அடைந்திருப்பதாக இன்றைக்கு கத்தார் தன்னுடைய உத்தியோகபூர்வ வலைதளத்திலே அறிவித்திருக்கிறது. இந்த இருபது டன் உணவுப் பொருட்கள் எகிப்துக்கு வந்து என்னத்தை பண்ணுங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? ஆல்ரெடி ஏழாயிரம் ட்ரக்குகள் வழிமறிக்கப்பட்டு உள்ளே நுழைய விடாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இருபது டன்னை மேலதிகமாக கத்தார், கத்தாரை பொறுத்தவரையில் அவங்க தான் நிறைய உணவுகள் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட இந்த மாதிரியான விமானங்களில் உணவுகளையும் உதவி பொருட்களையும் அவர்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் ரஃபாவுல கொண்டு போய் வரிசையில் நிற்பாங்களே தவிர உள்ள நுழைய முடியுமானா உள்ள நுழைய முடியாது. ஆனாலும் இருபது டன் உணவுப் பொருட்களை அவர்கள் அனுப்பி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் தொடர்ச்சியாக ஜோர்தானுடைய தலைநகர் அம்மானில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள், மக்கள் பேரணிகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த காட்சிகள் எல்லாம் ஜோர்தான் தலைநகர் அம்மானிலே நடக்கக்கூடிய இரவு பகலாக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் காட்சிகளை தான் பார்க்குறீங்க. மொபைல் போனுடைய வெளிச்சங்களை மக்கள் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறீங்க.
ஆயிரக்கணக்கான மக்கள் ஜோர்தான் தலைநகர் அம்மானிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தூதரகத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேலோட நெருங்கிய தொடர்பு கொண்ட ஒரு நாடு வந்து ஜோர்தான். அதே மாதிரி யுஏஇ, இவங்க எல்லாம் இஸ்ரேலோட மாமா மச்சா மாதிரி பழகக்கூடியவங்க. என்ன அநியாயத்தை இஸ்ரேல் பண்ணாலும் அவங்களோட அவங்க உறவாக தான் இருப்பாங்க. அந்த அடிப்படையில் இஸ்ரேலுடைய த அதாவது ஜோர்தான் தலைநகர் அம்மானில் இஸ்ரேலுடைய தூதுவராலயம் இருக்கிறது, எம்பசி இருக்கிறது. அந்த எம்பசியை முற்றுகையிட்டு தான் அத்தனை பேரும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். அவர்களுடைய கோரிக்கை, ஜோர்தான் உடனடியாக ராஜதந்திர உறவுகளை இஸ்ரேலுடன் துண்டிக்க வேண்டும், இஸ்ரேலுக்கும் ஜோர்தானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அறிவிக்க வேண்டும். ஏன் அந்த கோரிக்கை அவங்க விடுக்கிறாங்கன்னு சொன்னா, ஜோர்தான் அப்படியான ஒரு முடிவை எடுப்பாங்கன்னா, கராரான ஒரு முடிவுக்கு ஜோர்தான் போவாங்களாக இருந்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால், யுஏஇ வழியாக உணவுகள் ரியாது வழியாக வந்து ஜோர்தான் பாலத்தை தாண்டி ஜோர்தானுக்குள்ள வந்து ஜோர்தான் வழியாகத்தான் இஸ்ரேலுக்குள் செல்கிறது. காசாவுக்குள்ளே உணவை அனுப்ப முடியாம ஏழாயிரம் ட்ரக்குகள் நிறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா இஸ்ரேலுக்குள்ள அரபு நாடுகள் வழியாகவே, குறிப்பாக யுஏஇல இருந்து வரக்கூடிய உணவுகள் கடல் வழியாக யுஏஇ வந்து யுஏஇல இருந்து துபாய் வழியாக என்ன பண்றாங்கன்னு கேட்டால் ரியாதுக்கு வந்து ரியாத் வழியாக ஹைவேயில முழுவதுமாக ஜோர்தான் வந்து ஜோர்தானால இஸ்ரேலுக்குள்ள நுழைந்து கொண்டிருக்கிறது. இந்த பயணம் நிறுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் ஜோர்தான் இஸ்ரேலுடனான தொடர்பை துண்டித்து விட்டால் அவர்களுக்கு உள்ளே உணவுகளை கொண்டு போக முடியாமல் போய்விடும். அந்த கோரிக்கையை முன்வைத்து தான் ஜோர்தானிய மக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இப்படி ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய காட்சிகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் ஜோர்தான் கடுமையான போலீஸ் தலிய தடியடிகள் நடத்தப்பட்டும் கூட அதை எதிர்த்தும் அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்கிற காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, தொடர்ச்சியாக பாலஸ்தீன ஆதரவு பெருகிக் கொண்டே இருக்கிறது என்பதை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஆறு மாதங்களாக இந்த யுத்தம் நடைபெறுகிறது. இந்த பத்து நாள்ல முடிஞ்சிரும், இருபது நாள்ல முடிஞ்சிரும், ஹமாஸ் எல்லாம் ஒரு ஆளா அடிச்சு தூக்கி தூக்கி வீசிட்டு வந்துகிட்டே இருப்போம் என்று சொல்லி களத்திற்கு வந்தவர்கள் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். ஆனால் இன்றைக்கு ஆறு மாதமாக ஹமாஸை அழிக்க முடியாமல் திண்டாடி கொண்டு திணறிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய பயங்கரவாத ராணுவம் என்பதுதான் உண்மை. கண்ணுக்கு முன்னால் நாம் பார்க்கிற யதார்த்தமாக இருக்கிறது. இஸ்ரேலால் அவர்களை அழிக்க முடியாமல் தடுமாறுவதை தினம்தோறும் நாம் அவதானிக்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் நூறுக்கும் மேற்பட்ட பிரிட்டிஷ் எம்பிக்கள், பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்ரேலுக்கான எந்த விதமான ஆயுதங்களையும் ஏற்றுமதி செய்யக்கூடாது என்று கூறி போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அரசாங்கம் இஸ்ரேலுக்கு அனுப்பக்கூடிய ஆயுதங்களை இனிமேல் அனுப்பக்கூடாது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லி பிரித்தானிய பாராளுமன்றத்தின் நூற்றுக்கும் மேற்பட்ட எம்பிக்களே இன்றைக்கு சத்தம் போடுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது.
பிரித்தானியா நமக்கு தெரியும், இந்த இந்த முழு அநியாயத்துக்கு காரணமே பிரித்தானியா. இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு பிரித்தானியா தான் இந்த இஸ்ரேல் என்கிற ஒரு கள்ள குழந்தையை உருவாக்கியதே அவர்கள்தான். அப்படி இருக்கும்போது பிரித்தானியாவினுடைய நூறு எம்பிக்கள் தற்போது இஸ்ரேலுக்கான எந்த விதமான ஆயுத ஏற்றுமதியும் செய்யக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு பாரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இஸ்ரேல் என்ன செய்தால் நாங்கள் யுத்தத்தை நிறுத்துவோம் என்பதை மீண்டும் ஒரு முறை ஹமாஸ் திட்ட தெளிவாக அறிவித்திருக்கிறது. ஹமாஸினுடைய முன்னாள் தலைவரும் இன்றைய நாட்களில் ஹமாஸினுடைய அரசியல் பீட உறுப்பினருமாக இருக்கிற ஹாலித் மிஷால் அவங்க இன்னைக்கு பெய்ரூத்தில் இருந்து அல் ஜசீராவினுடைய தொலைக்காட்சிக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில திட்ட தெளிவாக சில செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். காசாவில் இருந்து தங்களுடைய முழு படையையும் இஸ்ரேல் வாபஸ் பெற வேண்டும். இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய காசா மக்கள் அவரவர்களுடைய இடங்களுக்கு திரும்புவதற்கு அனுமதிக்க வேண்டும். அதே மாதிரி காசா பகுதிகளில் முற்றுகையிலிருந்து அவர்கள் வெளியே வெளியேற வேண்டும். இப்படி செய்யாத வரைக்கும் இஸ்ரேலுடைய கைதிகள் விடுவிக்கப்பட மாட்டார்கள். இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை நாங்கள் விடுவிக்கணும்னு சொன்னா எங்களுக்கு சுதந்திரம் தந்தா மட்டும்தான் நாங்கள் செய்வோமே தவிர இல்லாவிட்டால் செய்ய மாட்டோம் என்று சொல்லுகிற ஹமாஸினுடைய முன்னாள் தலைவர் ஹாலித் மிஷல் அவங்க திட்ட தெளிவாக இன்னொரு செய்தி என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கான ஆயுத போராட்டத்தை விட கடுமையான பேச்சுவார்த்தை போராட்டம் ஒன்றை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி உலகத்திற்கு சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேலோட யுத்தம் பண்றது எங்களுக்கு ஈஸி, பேச்சுவார்த்தை நடத்துறது தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எதை சொன்னாலும் அந்த மரமண்டைகளுக்கு ஏற மாட்டேங்குது, எதை சொன்னாலும் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கிறுக்கு கூட்டமாக இருக்கிறதுனால ஒண்ணுமே பண்ண முடியலைங்கிறதுனால அவர் என்ன பண்றாருன்னா, யுத்தம் செய்வதை விட கடினமானது அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு தான் சொல்கிறார். எது எப்படி போனாலும் எங்களுக்கு சுதந்திரம் தந்து எங்க நாட்டை எங்களுக்கு தந்துட்டு போறதாக இருந்தா நாங்கள் இந்த கேப்டிவ்ஸ் பரிமாற்றத்திற்கு, பணைய கைதிகள் விடுதலைக்கு பரிமாற்றத்திற்கு தயாராக இருக்கிறோம், இல்லாவிட்டால் எந்த பேச்சுவார்த்தையும் நடக்காது என்று சொல்லி திட்ட தெளிவாக ஹாலித் மிஷல் இன்றைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய அதே நேரம் கத்தார் சார்பாக ஒரு முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். கத்தார்ல நமக்கு தெரியும் ஒரு பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய அதாவது உறுப்பினர்கள், இஸ்ரேலுடைய அதிகாரிகள் கத்தாரிலே போய் முகாமிட்டு இருக்கிறார்கள். கத்தாரிலே இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய அதிகாரிகளும் அதே போன்று அல் குதுஸ் படையணியினுடைய தலைமை பீடமாக இருக்கிற ஜிஹாத் அல் இஸ்லாமியாவினுடைய உறுப்பினர்களும் கத்தாரிலே தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அந்த பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் எந்த முடிவையும் எட்ட முடியாமல் இருக்கிறது. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டாலும் ஹமாஸ் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றமில்லாமல் வைத்துக் கொண்டிருக்கிறது. சுதந்திரம் தந்தால் பணைய கைதிகள் வருவார்கள், இல்லாவிட்டால் அவர்கள் வரமாட்டார்கள், அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தியை ஹமாஸினுடைய பெய்ரூத்தினுடைய தலைவராக இருக்கிற, பெய்ரூத்திலே இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய முக்கிய உறுப்பினராக இருக்கிற உசாமா ஹம்தான் அல் ஜசீராவுக்கு சொல்லி இருக்கிறார். அதாவது தொடர்ந்து இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, ஹமாஸினுடைய தலைவர்களை நாங்கள் கொன்னுட்டோம், கொல்ல போறோம், பிடிச்சிட்டோம், பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த பூச்சாண்டி காட்டுற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவரைக்கும் அவர்கள் இந்த ஆறு மாத யுத்தத்தில் ஹமாஸினுடைய ஒரே ஒரு தலைவரை தான் பெய்ரூத்தில் அதாவது விமான தாக்குதலில் கொன்னாங்களே தவிர வேறு யார், அரசியல் துறை பொறுப்பாளரை கொன்னாங்களே தவிர வேறு யாரையும் அவர்களால் அழிக்க முடியாமல் இருக்கிறது என்கிற நிலையில அவங்க தொடர்ந்து என்ன சொல்லி வர்றாங்கன்னு சொல்லி சொன்னா, ஹமாஸினுடைய கமாண்டர்களில், ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேடுடைய கமாண்டர்களில் ஒருவராக இருக்கிற மர்வான் ஈசா என்கிறவர் கொல்லப்பட்டு விட்டார் என்று சொல்லி இஸ்ரேல் தொடர்ந்து சொல்லி வருகிறது. இதை கிட்டத்தட்ட ஒரு மாசமாக சொல்லி வர்றதாகவும் இன்றைக்கு ஒசாமா ஹம்தான் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மர்வான் ஈசா கொல்லப்பட்டதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. மர்வான் ஈசா கொல்லப்பட்டதற்கான எந்த ஒரு எவிடன்ஸையும் இஸ்ரேல் இதுவரை வெளியிடவில்லை. அவர் கொல்லப்பட்டதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை வேறு மொழிகளில் இன்றைக்கு தெளிவாக உசாமா ஹம்தான் சொல்லியிருக்கிறார். எனவே ஹமாஸினுடைய கமாண்டர் மர்வான் ஈசா அவர்கள் கொல்லப்பட்டதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இதுவரை கிடைக்கவில்லை என்பதை மிக தெளிவாக உசாமா ஹம்தான் அறிவித்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் அதாவது ஹமாஸினுடைய முக்கியஸ்தராக இருக்கிற, குறிப்பாக கஸ்ஸாம் பிரிகேடினுடைய இராணுவ தளபதி முகமது அல் லைஃப் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு ஆடியோ வெளியிட்டு இருக்கிறார். இதுவரைக்கும் இந்த யுத்தம் ஆரம்பித்து ஆறு மாதங்கள்ல தொடர்ச்சியாக இந்த ஊடகங்களுக்கு பேசுகிற, ஊடகங்களுக்கு ஆடியோக்களை வெளியிடுகிற வேலையை யார் பண்ணுவான்னு கேட்டால் அபு உபைதா பண்ணுவார் நமக்கு தெரியும். அபு உபைதா தான் ஹமாஸினுடைய ஊடக பேச்சாளர், கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஊடக பேச்சாளர். இராணுவம் சார்பாக என்ன தாக்குதல் எங்க நடக்கிறது என்பதை அபு உபைதா அவர்கள் சொல்லுவார்கள். இதே நேரத்தில் அல் குதுஸ் படையணி சார்பாக அபு ஹம்சா அவங்க வந்து சில நேரங்களில் நாங்கள் இத்தனை தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்ததை நம்ம பார்ப்போம். இந்த மாதிரியான நேரத்தில் நமக்கு தெரியும் முகம்மது லைஃப் அவர்களை கொன்று விட்டதாக, அழித்து விட்டதாக பல தடவைகள் இஸ்ரேலிய இராணுவம் சொல்லிக் கொண்டிருந்த நிலையில் இன்றைக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறார்னு கேட்டால் ஆடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த ஆடியோக்களை அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறது. அந்த ஆடியோவில் மிக தெளிவாக அவர் தான் உயிரோடு இருக்கிறதுக்கான ஆதாரமாக அதை வெளியிடப்பட்டிருக்கிறது. திட்ட தெளிவாக எந்தவித தடங்களும் இல்லாமல் அவர் பேசுகிற ஆடியோவாக அதிலே இருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், நாளைய பாலஸ்தீனத்தை நோக்கி இன்றைக்கே அணிவகுப்பதற்கு வாருங்கள். நமக்கு நாளை நாளைய பாலஸ்தீனம்னா நம்ம ஜெயிக்க போறோம். ஜெயிக்கிற பாலஸ்தீனத்திற்காக அத்தனை பேரும் அணிவகுத்து வாருங்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய விடுதலைக்கு பங்கேற்பதற்காக உங்கள் அத்தனை பேரையும் நாங்கள் அழைக்கிறோம் என்று சொல்லி திட்ட தெளிவாக முகம்மது லைஃப், அதாவது கஸ்ஸாம் பிரிகேடினுடைய படை தளபதி, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இவர் வந்து இடுப்புக்கு கீழ்ப்பகுதி இவருடைய not function, அவர் வந்து அந்த யுத்தங்களில் பாதிக்கப்பட்டதுனால இடுப்புக்கு கீழ்ப்பகுதி ஒர்க் பண்ணாது. உலகத்தில் இருக்கக்கூடிய இராணுவங்கள்லேயே இடுப்புக்கு கீழ்ப்பகுதி வேலை செய்யாத இயங்காத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளபதி முகமது லைஃப். இப்படியானவரை ஏன் வந்து இராணுவத்துக்கு தளபதியாக கஸ்ஸாம் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவருடைய உடல் தான் இயங்கவில்லையே தவிர ஆறு மாத காலம் இப்படியான ஒரு தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக முற்றுமுழுதாக கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கான முழு வழிகாட்டுதலையும் வழங்கக்கூடிய இராணுவ பிரிவை வழிநடத்தி கொண்டிருப்பவர் முகம்மது லைஃப் என்கிற காரணத்தினால்தான், அவருடைய சிந்தனை திறன் தெளிவாக இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் அவரை தளபதியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்தான் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய தளபதியாக இருந்து முழுவதுமான இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் இன்றைக்கு ஆடியோவை வெளியிட்டதினூடாக தான் இறந்து விட்டதாக சொல்லப்படுகிற செய்திகள் பொய்யானவை என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆறு மாத யுத்த காலத்தில் இன்றைக்கு தான் முகம்மது லைஃப் அவர்களுடைய ஆடியோ வெளியாகி இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான நேரங்களில் இன்றைக்கு அமெரிக்காவில் ஒரு முக்கியமான கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. அந்த கருத்து கணிப்பிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அமெரிக்கர்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து சதவீதமானவர்கள் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதை, காசாவுக்கு எதிராக இருப்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற செய்தியை இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்கா முழுவதுமாக இஸ்ரேலுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க பொதுமக்களில் ஐம்பத்தி ஐந்து சதவீதமானவர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, பாதிக்கு மேல பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய புதிய கருத்து கணிப்பு சொல்லுகிறது. குறிப்பாக வெறும் முப்பத்தி ஆறு சதவீதத்தினர் மாத்திரமே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதை அங்கீகரிக்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. வெறும் முப்பத்தி ஆறு சதவீதம் தான் அமெரிக்கர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஐம்பத்தி ஐந்து சதவீதமானவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக, காசா மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள் என்பதும், அமெரிக்கா தொடர்ந்து அவர்கள் அரசியல் ரீதியாக இஸ்ரேலை ஆதரித்தாலும் பொதுமக்கள் பாலஸ்தீன பக்கம் நிற்கிறார்கள் என்பது தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்கள் அகோரமாக நடந்து வருகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கிரியாத் ஷமோனா உள்ளிட்ட கஃபர்ஷா உள்ளிட்ட பகுதிகளில் அதாவது ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய தாக்குதலுடைய வரைபடத்தை தான் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய ஒரு கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஏழு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு தாக்குதல், அதாவது வான்வழி தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதல்களில் பால அதாவது ஹிஸ்புல்லாக்களை சேர்ந்த ஹிஸ்புல்லாக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த பொதுமக்கள் ஏழு பேர் கொல்லப்பட்டதோடு அதற்கு பதிலடியாக இன்றைக்கு ஒரே நேரத்தில் முப்பதுக்கு மேற்பட்ட பாரிய ஏவுகணை தாக்குதல்களை கிரியாத் ஷெமோனா உள்ளிட்ட பகுதிகளில் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய உத்தியோகபூர்வ தகவல் பிரகாரம், இஸ்ரேலி டைம்ஸ் பத்திரிகையின் கருத்து பிரகாரம் இதுவரைக்கும் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் பாரிய கட்டிட சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்கிறது இஸ்ரேலி டைம்ஸ். எது எப்படி போனாலும் அங்கே முப்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை இன்றைக்கு வடக்கு நகரமான கிரியோத் ஷெமோனா மீது ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், தற்போதும் நடத்துகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்களும் தொடர்கிறது இந்த பகுதிகளில் இஸ்ரேலுக்கு எதிராக, காசாவுக்கு ஆதரவாக. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினம் பல ராக்கெட் தாக்குதல்களை வடக்கு காசாவிலிருந்து கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வடக்கு காசாவில் நார்த் காசாவை பிடிச்சிட்டோம்னு சொல்லி இந்த யுத்தம் ஆரம்பித்த ஒன் வீக்லேயே இஸ்ரேல் சொல்லிக்கின்றாங்க, நார்த்து காசாவை பிடிச்சிட்டோம், அதை பொளந்துட்டோம், அதை அடிச்சிட்டோம், இதை இடிச்சிட்டோம்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து நார்த்து காசா காலி, உடனடியாக எல்லாம் கைப்பற்றிட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கும் இந்த யுத்தத்தை கண்காணிக்கக்கூடிய அமெரிக்க அமைப்பு, வாரை கண்காணிக்கக்கூடிய அமெரிக்க அமைப்பு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, நார்த் காசாவுல கஸ்ஸாம் பிரிகேட் ஹமாஸ் மிகவும் வலுவாக இருக்கிறது. ஹமாஸினுடைய மூன்று பட்டாலியன்கள், உள்ளூர் பட்டாலியன்கள் கடுமையாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்தது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இஸ்ரேலை நோக்கி பாரிய ஏவுகணை தாக்குதல்களையும் தொடர்ந்து கஸ்ஸாம் பிரிகேட் நார்த் காசாவுல இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நார்த் காசா உங்க கண்ட்ரோல்ல இருந்தா எப்படா இவ்வளவு தாக்குதல் நடக்கிறது என்கிற கேள்வி வரும். அமெரிக்காவினுடைய யுத்தங்களை கண்காணிக்கக்கூடிய அமைப்பின் கருத்து பிரகாரமே நார்த் காசாவில் ஹமாஸ் ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட் ரொம்ப வலுவாக இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்திருப்பது மட்டுமல்லாமல் கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்குள்ளாக ஆறு கப்பல்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியையும் இன்றைய தினம் ஹூதிகள் அறிவித்து இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், ரெட் சீல போகிற இஸ்ரேலிய கப்பல்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள், அமெரிக்க கப்பல்கள், பிரிட்டிஷ் கப்பல்கள் என்று ரெட் சீல பயணிக்கக்கூடிய கப்பல்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது ஹூதி குழு. அந்த குழு இன்றைய தினம் அறிவித்திருக்கக்கூடிய செய்தி பிரகாரம் ஆறு கப்பல்கள் மீது மூன்று நாட்களில் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுடைய தாக்குதல் தொடர்கிறது. தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக காசா மீதான யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும். காசா மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் நாங்கள் யுத்தத்தை நிறுத்த மாட்டோம், தாக்குதலை நிறுத்த மாட்டோம் என்று சொல்லி தொடர்ந்து தாக்குதல் நடத்துகிறது ஹூதிகள் படை என்கிற செய்தியும் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது.
இந்த செய்திகள் தான் இன்றைக்கு முக்கிய இடங்களை பிடித்திருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய, பாலஸ்தீனம் வெற்றி பெற, காசா மக்கள் நிம்மதி அடைய, நம்மை போன்ற நிம்மதியான மக்களாக அவர்களும் வாழ வல்ல ரஹ்மானிடத்தில் கையேந்துங்கள். அதை மாத்திரம்தான் நாம் செய்ய முடியும். அதை தவிர்த்து எதையும் நம்மால் செய்ய முடியாது. ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் எழுப்புகிற காரியத்தை நாம் செய்ய முடியும். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு உதவுகிற காரியங்களை நாம் செய்ய முடியும். எனவே அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். பாலஸ்தீனத்துக்கு வெற்றியை கொடுத்து விடு இறைவா, பாலஸ்தீனத்தை பாதுகாத்து விடு இறைவா, பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் அடைந்தவர்களாக மாற்றிவிடு இறைவா என்று சொல்லி இறைவனிடத்திலே அழுது புலம்புங்கள். தஹஜ்ஜத்திலே கையேந்துங்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேளுங்கள். சகோதரர்களே, அந்த மக்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும், அந்த மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும். குனூத்துன் நாசிலாவை மறக்காமல் ஓதுங்கள். ஒவ்வொரு நேர தொழுகைகளிலும் குனூத்துன் நாசிலாவை ஓதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள் என்கிற உயரிய கோரிக்கையை உங்களிடத்தில் வைத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நிறைய நல்ல அமல்களை செய்து கொண்டு நன்மைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே ஒரு முக்கியமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாம் ஆசைப்படுகிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த சில நாட்களாக இலங்கையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதார மந்தகதியினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை நாட்டின் மிக முக்கியமான பகுதிகளை தேர்ந்தெடுத்து நம்மால் முடிந்த அளவுக்கு அந்த மாணவர்களுக்கான உதவிகளை செய்திருக்கிறோம். அந்த உதவிகள் செய்த காட்சிகளை தொடர்ச்சியாக நம்முடைய சமூக வலைதளங்களில் நாம் வெளியிட்டிருந்தோம். தற்போதும் நீங்கள் காட்சி ஊடகமாக அந்த பணிகளை பார்க்க முடியும். இதே நேரத்தில் இந்த பணிகளுக்கான அனைத்து உதவி ஒத்தாசைகளும் நீங்கள் தான் தந்திருக்கிறீர்கள், நீங்கள் மட்டும்தான் தந்திருக்கிறீர்கள். அல்லாஹு தாலா உங்கள் அத்தனை பேருக்கும் நிறைய அருள் புரிய வேண்டும், உயர்தரமான சொர்க்கத்தை நாளை மறுமையிலே வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இதே நேரத்தில் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்திலே ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் நம்முடைய தான தர்மங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாய கடமை நம்மிடத்தில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே பேசும்போது சொன்னார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு மத்தியிலே சில கேள்விகளை எழுப்புவான். அதிலே மனிதர்களை பார்த்து அல்லாஹு தாலா கேட்பான், நான் பசி என்று உன்னிடத்தில் வந்தேன், நீ எனக்கு உணவளிக்கவில்லை. அப்பொழுது மனிதன் கேட்பான், இறைவா, நீ இறைவனாக இருக்கிறாய், நீ எப்படி பசி என்று வந்தாய், நான் எப்பொழுது உனக்கு தராமல் விட்டேன் என்று கேட்கும்போது, இன்ன அடியான் உன்னிடத்தில் உணவு தேவையை முன்வைத்தான், நீ அவனுக்கு உணவளிக்கவில்லை, அவனுக்கு உணவளித்திருந்தால் என்னிடத்தில் நிறைய நன்மைகளை பெற்றுக்கொண்டிருப்பாய் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான் என்கிற செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹி முஸ்லிமிலே இந்த hadees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்திலே மிகச்சிறந்த காரியம் எது என்று கேட்கும்போது, இஸ்லாத்தில் மிகச்சிறந்த காரியம் பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸையும் சஹீஹுல் புகாரியிலே நாம் பார்க்க முடியும். எனவே அன்பான சகோதரர்களே, பொருளாதார மந்த நிலையிலால் ஒவ்வொரு நாளும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு உண்பதற்கு உணவு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குடும்பங்களை நாம் பார்க்க முடியும். பல சகோதரர்களும் தங்களுக்கான உதவிகளை வேண்டி நிற்கக்கூடிய இந்த நேரத்திலே உங்களுடைய ஜகாத்துக்கள், தான தர்மங்களை அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற அந்த பணியை எங்களால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக திறம்பட செய்வதை நீங்கள் அறிவீர்கள். எனவே அந்த மக்களுக்கான, ஏழை மக்களுக்கான உணவுகள், அதே போன்ற மற்ற மற்ற செயல்பாடுகளுக்கு உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் காட்சிப்படுத்தப்படுகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இந்த ரமதானுடைய காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசுகிற காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள் என்கிற நபிமொழிகளை எல்லாம் நாம் பார்க்க முடியும். எனவே உங்களுடைய ஜக்காத்து, தான தர்மங்கள், ஃபித்ராக்களை அந்த மக்களுக்காக நீங்கள் வழங்க முடியும். அதை வழங்க விரும்புகிற சகோதரர்கள் நம்மை தொடர்பு கொள்ள முடியும். நாம் இந்த ரமதானுடைய காலத்தில் பல பணிகளை முன்னெடுத்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். சகர் உணவுகள் தேவைப்படுகிற இடத்திற்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். இஃப்தார் நிகழ்ச்சிகளை, நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிகளை மக்களை அழைத்து செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று பேரித்தம்பழம் உள்ளிட்ட தேவைகளை கேட்கக்கூடிய மாணவர்களுக்கான அந்த உதவிகளை நம்மால் முடிந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பல இடங்களில் அதற்குரிய பணிகளை செய்வதற்கான திட்டமிடல்களையும் நாம் செய்திருக்கிறோம். இப்படி பலவிதமான உதவிகளையும் நம்மால் முடிந்த அளவுக்கு நீங்கள் தருகிற பணத்தை மாத்திரம் கொண்டு அந்த மக்களுக்கான நல்ல பணிகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்தும் இன்னும் அதிகமாக செய்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும். உங்களுடைய உதவி ஒத்தாசைகள் அதற்காக கிடைக்க வேண்டும். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உங்களால் முடிந்த ஜக்காத்து, தான தர்மங்கள், அதே நேரத்தில் ரமதானுடைய ஃபித்ராக்களை நீங்கள் அந்த மக்களுக்காக வழங்க முடியும். வழங்கி அந்த மக்களுடைய பசி தீர்த்து நாளை மறுமையிலே அதற்கான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முனைய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த கோரிக்கை உங்களுக்காக வைக்கப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், பொருளாதார கஷ்டத்திலே சிக்கியிருக்கக்கூடிய பல சகோதரர்கள் சொல்ல முடியாத துன்பத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். பல பேர் வாய்விட்டு கேட்டு விடுகிறார்கள், பல பேர் கேட்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் செய்கிற உதவியை பார்க்கும்போது, அவர்கள் நமக்கு காட்டுகிற பரிவையும் பாசத்தையும் காட்டும் போதே அவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். குறிப்பாக சிட்டி லைஃபை தாண்டிய கிராமத்து மக்கள் என்று எடுத்துக்கொண்டால் அவர்களும் பாரிய அளவுக்குண்டான இந்த மாதிரியான காரியங்களில் சிக்குண்டு இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான உதவிகளை நீங்கள் வழங்குவதற்காக உங்களை நாம் நாடியிருக்கிறோம். எனவே அந்த மக்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். அதை சரியாக கொண்டு போய் சேர்க்கிற பணியை நானும் என்னுடைய சகாக்களும் சகோதரர்களும் தம்பிமார்களும் அந்த வேலையை திறம்பட செய்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் இன்ஷா அல்லாஹ். இதற்கான அனைத்து கூலியும் அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு நிரப்பமாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை, அவா அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையுமாக இருக்கிறது. எனவே சொல்லொணா துன்பத்தில் சிக்கி கஷ்டப்பட்டு நோன்பு பிடிக்கவும் சகர் உணவுகள் கூட இல்லாமல் நோன்பு திறக்கிற இஃப்தார் நேரத்தை கூட ஓரளவுக்கு சிறப்பாக கூட செய்ய முடியாமல் கஷ்டப்படுகிற மக்களுக்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு நிரப்பமான கூலிகளை தர வேண்டும் என்று வல்ல ரஹ்மானிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். முன்னால் இருக்கிற நம்முடைய தொலைபேசி வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை அந்த ஏழை எளிய மக்களை சரியாக சென்றடைவதற்காக உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் சகோதரர்களே என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவ்வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.